ஸோ ஹாய் கைஸ், ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஸ்கின் கேர் வீடியோ. ஆக்சுவலி வந்து ஸ்கின் கேர் பண்ணிட்டு தான் இருக்கேன். பட் வீடியோவை போடுறதுக்கு வந்துட்டு டைம் இல்லை. ஸோ அதனால் இன்றைக்கி வந்து ஒரு பத்து நிமிஷத்தில் ஒரு வீடியோவாக போடலாம் அப்படின்ட்டு. ஆக்சுவலி நிறைய பேர் வந்து நான் வந்து ஸ்கின் கேர் வீடியோ போடுறத பார்த்துட்டு தான் எனக்கு வந்து ஸ்கின் கேர் பண்ணணுன்ற ஆசையே வருது அப்படின்ற மாதிரி சொன்னீங்க. எனவே ரொம்ப ரொம்ப thanks. இன்றைக்கி வந்து குயிக்காக பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு நம்மளோட ப்ராண்டில் இருக்கக்கூடிய ஆல் இன் ஒன் ஃபேஸ் டோனரை வந்து இது பண்ணிக்கிட்டேன். நான் வந்து ஃபேஸை வந்து க்ளீன்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். லைட்டாக வந்து ஃபேஸ் வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து இந்த டோனர் வந்து ஸ்ப்ரே பண்ணிக்கிறேன். ஒரு த்ரீ பம்ப் இதை ஷேக் பண்ணிட்டு தான் யூஸ் பண்ணணும், பண்ணிக்கலாம். ஸோ பண்ணதுக்கப்புறம் ஜஸ்ட் இந்த மாதிரி மசாஜ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வந்து அந்த த்ரீ பம்புமே பத்தலை அப்படின்னு ஃபீல் பண்ணிங்க அப்படின்னா நீங்கள் வந்து எக்ஸ்ட்ரா கூட இது பண்ணிக்கலாம். Okay fine. அதுக்கடுத்து வந்து நம்மளோட ப்ராண்டில் இருக்கக்கூடிய கோல்டு ஃபேஸ் சிரம், இதை வாங்கி நிறைய பேர் யூஸ் பண்ணி பெட்டர் ரிசல்ட் வந்து சொல்லியிருக்காங்க. நல்லா ஒயிட்டனிங் ஆயிருக்கு அப்படின்னுட்டு. இது வந்து ஆக்சுவலாக என்னோடய ரெண்டாவது பாட்டில் முடிய போகுது. ஸோ இதுவுமே வந்துட்டு இந்த மாதிரி தான் இருக்கும். நல்லா உங்களுக்கு லிக்விட் கன்சிஸ்டன்சியில் இருக்கும். அப்ளை பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். ஸோ ஸோ இதையுமே வந்துட்டு போட்டுக்கலாம். ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆல் ஸ்கின் டைப் தான். உங்களுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நைட் டைம் அண்டு மார்னிங் டைம்லேயுமே நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நிறைய பேர் வந்து ஸ்கின் கேர் ப்ராடக்ட் என்கிட்டேருந்து வாங்கினாலும் அது ரெகுலராக கீப்பப் பண்ண மாட்டேங்கிறீங்கன்னு நினைக்கிறேன். ரெகுலராக கீப்பப் பண்ணிங்கன்னா வந்து உங்களுக்கு பெட்டர் ரிசல்ட் இருக்கும். ஸோ இங்கே கருவளையம், கண்ணை சுற்றி கருவளையம் அப்படின்னா வந்து பெட்டர் ரிசல்ட் இருக்கும். ஸோ இதையுமே நான் அப்ளை பண்ணிக்கிறேன். அண்டு ஃபைனலாக பார்த்திங்க அப்படின்னா இது ரெண் இது ரெண்டும் கொஞ்சம் அப்சர்வ் பண்ணுறதுக்கு டைம் எடுக்கும். அதுக்கப்புறம் வந்து ஸ்கின் கேர் ஆயில், இதை பற்றி வந்து நான் சொல்லியே ஆகணும் ஆக்சுவலி. ஸோ இது வந்து நம்ம ப்ராண்டில் ஸ்கின் கேரில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஸ்டார்ட்டாக ஸ்டார்ட் பண்ண ஒரு ப்ராடக்ட்டு. ஸோ மாய்ஸ்சரைசர், ஜெல்லு இதெல்லாம் நம்ம ப்ராண்டில் கொண்டு வரதுக்கு முன்னாடி நம்ம ப்ராண்டில் ப்ரிப்பேர் பண்ணதான் இது ஸ்கின் கேர் ஆயில். மொத்தமாக இருக்கும்போது இந்த மாதிரி டார்க் கலராக இருக்குது, லைட் ஒரு எல்லோயிஷ் கலராக இருக்கும். குஷ்பு மேம் வந்துட்டு ஒரு கேரட் ஆயில் வந்து ப்ரிப்பேர் பண்ணி இது பண்ணியிருப்பாங்க. ஸோ அதில் கேரட் மட்டும்தான் இது பண்ணியிருப்பாங்க. பட் நம்மளோட இந்த ஆயிலில் வந்து நிறைய இன்க்ரீடியன்ட் வந்து ஸ்கின்னுக்கு பெனிஃபிட் தரக்கூடிய நிறைய இன்க்ரீடியன்ட் வந்து இதில் சேர்த்துருக்கோம். இந்த ஸ்கின் கேர் ஆயில் யூஸ் பண்ணி நிறைய பேர் பேபிஸ், நிறைய அடல்ட், நம்ம உமன்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி பெட்டர் ரிசல்ட் இருக்குன்றாங்க. டூ டேஸ்லேயே வந்து மேஜிக்கல் ரிசல்ட்டுன்னெலாம் சொல்லியிருக்காங்க. ரிவ்யூலாம் வேணும் அப்படின்னா வந்து செக் பண்ணி பாருங்கள். ஸோ இதை வந்து நான் எடுத்துக்க போகிறேன். கண்டிப்பாக வந்து இதை வந்து வாரத்தில் ரெண்டு நாள் யூஸ் பண்ணுவேன். இப்போ ஸ்கின் வந்து எனக்கு ஓரளவு ஓகே ஆன ஆயிடுச்சு. அதனால் ரெண்டு டைம். முன்னாடிலாம் வந்து ரெகுலராக மார்னிங்கும் யூஸ் பண்ணுவேன், நைட்டும் யூஸ் பண்ணுவேன். பெட்டர் ரிசல்ட் இருக்கும். ஸோ அதே மாதிரி இந்த ஆயிலை வந்து லிப்ஸுக்கு போடலாமா அப்படின்னு தாராளமாக இந்த ஆயிலை வந்து லிப்ஸுக்குமே நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ வந்து நான் இந்த ஆயிலை வந்து எவ்வளோ எடுக்கிறேன்னு நல்லா பார்த்துக்கோங்க. ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, நாலே நாலு ட்ராப் தான் எடுக்கிறேன். எங்கன்னா ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு. ஸோ நாலு ட்ராப் எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஒரு மைல்டான எல்லோயிஷ் கலர் இருக்கும் உங்களுக்கு. ஸோ இதை வந்து ஃபேஸ் ஃபுல்லாக வந்து நீங்கள் நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. முக்கியமாக இந்த ஆயில் நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு வெளியெல்லாம் போகக்கூடாது. நீங்கள் நைட்டு அப்ளை பண்ணுங்கள். அப்படி மார்னிங் வந்து அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா வீட்டிலையே தான் இருக்கிற மாதிரி இருக்கும். செம்ம ரிசல்ட் கொடுக்கும் இது, ரொம்ப ஒர்த்ஃபுல்லானது. ஸோ that's all. இந்த ஃபோர் ட்ராப்பே வந்து எக்ஸ்ட்ரா இருக்கிற மாதிரி வந்து இருக்கும். ஸோ இதை அப்ளை பண்ணிவிட்டு நல்லா வந்து உங்கள் ஹேண்டை வச்சு நல்லா இந்த மாதிரி மசாஜ் பண்ணிங்க அப்படின்னா நல்லா அப்சர்வ் ஆகும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் எந்த ப்ராடக்ட் யூஸ் பண்ணாலும் நல்லா வந்து மசாஜ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த ப்ராடக்ட் போட்டதுக்கப்புறம் அதுக்கப்புறம் நம்மளோட all in one face cream. இது வந்து இப்படிலாம் நீங்கள் போட்டுட்டு வெளியெல்லாம் போகக்கூடாது. இதை இதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிவிட்டு இப்போ நான் வந்து ஒரு ரெஸ்ட் டைமில் இருக்கேன்னா இந்த ஸ்கின் கேர் பண்ணிவிட்டு நீங்கள் ரெஸ்ட் எடுக்கலாம், இல்லை நைட் வந்து யூஸ் பண்ணலாம். அண்ட் நம்மளோட ப்ராண்டில் இருக்கக்கூடிய all in one face cream. So இந்த இந்த கலரில் தான் இருக்கும். ஸோ இதுவும் நான் வந்து அப்ளை பண்ணிக்கிறேன். லைட்டாக எடுத்தாலே போதுமானது. நிறைய பேர் வந்து ஆயிலியாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லிகிட்டு இருந்தீங்க. அதுக்கப்புறம் நீங்கள் எவ்வளோ குவான்டிட்டி எடுப்பீங்கன்னு கேட்டால் ஒரு ஸ்பூன் எடுத்து யூஸ் பண்ணுறது அநியாயமாக இல்லையாங்க? நீங்கள் வெளியெல்லாம் கிளம்புறீங்க அப்படின்னா அதை விட கம்மியாக எடுத்தாலே போதும். இந்த மாதிரி ரொம்ப கம்மியாக, இதுவுமே ஜாஸ்தி தான், இந்த அளவு எடுத்தாலே போதும். நல்லா வந்து உங்களுக்கு ஒரு ஃபே ஃபேஸ் பேக் மாதிரி யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஜாஸ்தியாக எடுத்துக்கலாம். பட் நீங்கள் வெளியே எங்கேயாவது கிளம்புறீங்க அப்படின்னா மைல்டாக எடுத்தாலே போதும். இந்த மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு நிறைய பேர் டார்க் சர்க்கிள்லாம் ரெடியூஸ் ஆகுதுன்றீங்க. இந்த மாதிரி நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ அப்ளை பண்ணிவிட்டு குறைஞ்சது ஒரு ஃபோர் ஹவர்ஸ் வந்து அப்படியே விட்டுருங்க. அதுக்கு தான் வந்து நம்மளோட ஃபேஸ் ஜெல்லு, ஸ்கின் கேர் ஆயிலெலாம் நைட்டு யூஸ் பண்ணுங்கள், பெட்டர் ரிசல்ட் இருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து நான் சொல்லியிருக்கேன். ஏன்னா அதோட அப்சார்ப்ஷன் வந்து நல்லாயிருக்கும், அதனால். ஸோ நைட் வந்து யூஸ் பண்ணுங்கள். இதுதான் என்னோடய பேசிக் ஸ்கின் கேரு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.